ஏகப்பட்ட பேரு, ஏகப்பட்ட பசங்க எல்லாரும் காதல் தோல்வி ஆயிடுச்சு, எப்படி அதிலிருந்து வெளிவரலாம் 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 வெளிவரலாம். இதைய நீங்க திங்கிங் பண்ணி அதே நினைப்புல அதே மாதிரி அதே சிந்தனைய எந்த நேரம் அதே நினப்புல இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நினப்புல இருந்து வெளிவரணும். வர முடியல, பத்து வருஷம் காதலிச்சுட்டே, இருபது வருஷம் காதலிச்சுட்டே, வர முடியல வர முடியல. காதலிச்சு தானே இருந்தீங்க, காதல் செய்யவில்லை. இல்ல, காதலிச்சது நல்லது, வேண்டாம்னு சொன்னது நல்லது, ஃபெயிலியர் ஆனது நல்லது. அப்பதான் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அதை நினைங்க. சரி, நம்மளவே ஒருத்தங்க வேணான்ட்டாங்களே, பையனோ பிள்ளையோ நம்மளே ஒரு ஒருத்தர் வேணான்ட்டாங்களே, சரி நம்ம நம்மளோட லைஃப்பை பார்க்கலான்னு நினைங்க. அப்பதான் நீங்கள் அந்த உங்களோட லைஃப்பில் வர முடியும். இல்லைன்னா அதுக்குள்ளேயே இருந்துக்க வேண்டியதான். அதாவது வந்து நீங்கள் பெருசாகாமையே சின்ன குழந்தையவே இருந்துக்கலாம். சின்ன குழந்தை மாதிரி நீங்கள் முப்பது வயசானாலும் சின்ன குழந்தை தான், இருபது வயசானாலும் சின்ன குழந்தை தான். அந்த குழந்தை கூட ஒரு சில விஷயத்துக்கு யாராச்சும் கேட்டால் பேசு, நம்ம பேச மாட்டோம், எப்போ பாரு அதே நினப்பில் இருப்போம். அப்போ எந்த நிலையில நம்ம இருக்கிறோன்னு பாருங்க. உடல் பிரச்சனை பார்த்துக்குங்க.